வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு ஆண்டு இறுதியில் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் வட்டார கல்வி அலுவலகத்தில் இறுதியாக ஒப்படைக்க வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிற தகவல் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பிடிஎஃப் ஃபைலில் ஃபைவ் ப்ளஸ் மாணவர்கள் பெயர் பட்டியல் கொடுக்கணும். அடுத்து ஆசிரியர்கள் விடுப்பு விவரம், அடுத்து இனவாரியாக தேர்ச்சி சுருக்கம், ஒப்புதல் கடிதம், குழந்தை தொழிலாளர்கள் விவரம், பள்ளி இடைநின்றவர் விவரம், பள்ளி செல்லாதோர் விவரம், பள்ளி வேலை நாட்கள் விவரம், மக்கள் தொகை சுருக்கம், அடிப்படை திறனடைவு பட்டியல், விலையில்லா சீருடை மற்றும் பாடநூல் தேவை விவரம், மாற்றுத்திறனாளிகள் விவரம், வகுப்பு மற்றும் இனவாரி தேர்ச்சி சுருக்கம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட பிடிஎஃப் ஃபைல் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பதிவிறக்கம் செய்ய கிளிக் here to டவுன்லோடுன்னு கொடுத்துருக்காங்க. நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இது வந்து கல்வி செய்தி நெட்டில் தான் நம்ம கொடுத்துருந்தாங்க. இது என்னென்ன படிவங்கள் தேவையோ அந்த படிவங்கள்லாம் இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக இதற்குரிய ஃபார்ம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரியது. அடுத்து தேர்ச்சி விதிகள். தேர்ச்சி விதிகள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து படி எந்த மாதிரி எழுதணும், நம்ம நோட்டில் கைப் பண்ணும்போது இந்த மாதிரி எழுதிக்கணும். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை எண்ணும் எழுத்து முறையில் டிஎன் செட் ஸ்கூல் செயலியில் ஆன்லைன் தேர்வு முடிக்கப்பட்டு தேர்ச்சி வழங்கப்பட்டுள்ளது. ஆறு மற்றும் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களில் எழுபத்தைந்து சதவீதம் எழுபத்தைந்து சதவீதம் வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் தேர்ச்சி வழங்கப்பட்டுள்ளது. பருவத் தேர்வுகளில் ஒவ்வொரு பாடத்திலும் ஏபிசிடி தரம் பெற்ற அனைவரும் தேர்ச்சி வழங்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி பதிவில் உள்ள அனைத்து மாணவர்களுக்குமே தேர்ச்சி வழங்கி அளிக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பருவ தேர்ச்சி அறிக்கை. இது ஒன் டூ தேர்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், கணிதம். அடுத்து நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இதற்கான தேர்ச்சி அறிக்கை. இதற்குரிய ஃபார்முக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து பருவத் தேர்வு தேர்ச்சி சுருக்கம் இதில் கொடுக்கணும். அதற்குரிய ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பருவத் தேர்வு தேர்ச்சி சுருக்கம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டின் பள்ளி வேலை நாட்கள் விவரம். மந்த் வாரியாக எத்தனை நாள் வேலை நாள், வேலை செய்த நாட்கள், பள்ளி செயல்பட்ட நாட்கள், உள்ளூர் விடுமுறை நாட்கள், மாணவர் சேர்க்கை, மாணவர் நீக்கல். நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் ஆசிரியர்களின் விடுப்பு விவரம் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. விடுப்பு நாட்கள் ஈட்டிய விடுப்பு, ஈட்டா விடுப்பு, மருத்துவ விடுப்பு, அதை வந்து இதில் வந்து என்ட்ரி பண்ணணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பட்டியல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆசிரியர்கள் விடுப்பு கால முகவரி கொடுக்கணும். ஏற்கனவே கொடுத்த ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கொடுத்த ஃபார்ம் தான் எல்லாமே. அடுத்து குடிமதிப்பு கணக்கு சுருக்கம்.
அடுத்து தேவை பட்டியல், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான தேவை பட்டியல் என்னென்ன ஸ்கூலுக்கு அப்படி தேவை அப்படிங்கிறத கொடுக்கணும். ஐந்து வயது குழ நிரம்பிய குழந்தைகள் விவரம், ஃபைவ் ப்ளஸ் மாணவர்களுடைய விவரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறில் சேரக்கூடிய மாணவர்களுடைய விவரம், இங்கே எத்தனை ஸ்டூடெண்ட் சேர்ந்துருக்காங்களோ அவங்கள பற்றி டீட்டெயில். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் முப்பருவ சராசரி மதிப்பெண் மற்றும் தேர்ச்சி அறிக்கை, அதற்குரிய ஃபார்ம். இதனுடைய பிடிஎஃப் காப்பி கீழே வந்து லிங்கை கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணாலே டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம டெலிகிராம் குரூப் அல்லது வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க பிரிண்ட் எடுத்துக்கோங்க. முன்னக்கூடியே தயார் பண்ணி வைக்க இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு.